அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான ராசி பலன்களை திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் தினப்பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக துளியில் பெரிய திருமொழி பதினோராம் பத்து எட்டாம் பாடல் திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஒரு துளி. அணியார் பொழில் சூழ் அரங்கநாதப்பா, துணியேன் இனி நின் அருளல்லது எனக்கு. மணியே மணி மாணிக்கமே மதுசூதா, பணியாய் எனக்கு உய்யும் வகை பரஞ்சோதி. பாடலுக்கான பொருள்: பொங்கி வரும் காவிரியால் அழகுமிகு சோலைகள் சூழ்ந்த திருவரங்கத்தில் உறையும் எம் ஐயனே, நீல நிறம் பூத்த கருநீல மணியே, ஒப்பில்லா மாணிக்கக் கற்றே, மது எனும் அரக்கனை மாய்த்து வெற்றி கண்ட மதுசூதனே, அகண்ட மாபெரும் ஜோதியே, அடியேன் கடைத்தேறி பிழைத்திடுமாறு என்னை ஆட்கொள்ள வேண்டும். இக்கருணையை தங்களிடமிருந்து வேண்டி நிற்கும் அடியேன் பிரிதொன்றின் மீது பற்று கொள்ளேன். விரைவில் கருணை மொழி கூறி காத்தருள்வீர். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்கள். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் முதல் தேதி, புதன் கிழமை. இன்று கிருஷ்ணபட்ச அஷ்டமி திதி நாளை அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை உள்ளது. அதன்பின் நவமி திதி ஆரம்பமாகிறது. திருவோண நட்சத்திரம் நாளை அதிகாலை மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை உள்ளது. அதன்பின் அவிட்டம் நட்சத்திரம். இன்று சுபநாம யோகம் இரவு எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை. அதன்பின் சுக்ல நாம யோகம். இன்று தமிழ்முறை யோகப்படி சித்த யோகம் நாளை அதிகாலை மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை. அதன்பின் மரண யோகம். இன்று பாலவ கரணம் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன்பின் கௌளவ கரணம் நாளை அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை. அதன்பின் தைத்துளை கரணம். அபிஜித் முகூர்த்தம் இன்று தரப்படவில்லை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி பதினான்கு நிமிடம் வரை. விடிந்தால் வியாழக்கிழமை. ராகு காலம் நண்பகல் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி நாற்பத்தோரு நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை. நாளை அதிகாலை மூன்று மணி பதினோரு நிமிடம் முதல் சூரிய உதயம் வரை தைஷ்டா பஞ்சமி பாதகம் உள்ளது.
மிதுன ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்று சந்திரா பலபெறும் ராசிகள் மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம். அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்கான ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்து மனதில் ஊக்கமும் உறுதியும் பூண்டு அன்றாட பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி கண்டு இன்புறுவதோடு அல்லாமல் அன்பர்கள் அனைவரும் இறை சிந்தனையுடன் பயணித்து இன்றைய நாள் அவர்கள் வாழ்வில் ஆனந்தமாய் கடந்து செல்ல எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம், ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். இன்றைய நாளுக்குரிய ராசி பலன். முதலில் இன்றைய கிரக நிலையை பற்றி பார்ப்போம். மேஷத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் குரு, கன்னிராசியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், புதன் மற்றும் ராகு. இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, ஆத்ம பலத்தாலும் தெய்வ பலத்தாலும் மட்டுமே இன்று செயலாற்ற வேண்டிய பணிகளை நிறைவேற்ற முடியும். பிறரிடமிருந்து உதவிகளை கடுகளவும் எதிர்பார்க்க முடியாது. பயணம் செல்லும் பொழுது கவனம் தேவை. நரம்பியல் பிரச்சினை உள்ளோர் இன்று தீவிர சிகிச்சை மேற்கொள்ள வேண்டி வரும். தொழில் புரிவோர்களுக்கு ஏற்றம் உண்டு, லாபமும் உண்டு. பணியாளர்களுக்கு வீண் அலைச்சலும் இடமாற்றமும் ஏற்படும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு இடையூறுகள் தோன்றும். முதியோர்களுக்கு மௌனம் கடைப்பிடிக்கவும். உதவிடும் ராசிகள் ரிஷபம், கடகம், சிம்மம், மகரம் மற்றும் கும்பம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர். ரிஷபராசி அன்பர்களே, மறைமுக எதிர்ப்புகளை சமாளித்து இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். தெய்வ பலம் துணை நிற்கும். பிறரிடமிருந்து எதிர்பார்க்கும் உதவியும் ஆதரவும் எப்படியேனும் கிட்டிவிடும். பயணங்களில் எச்சரிக்கை தேவை. நண்பர்கள் மூலம் சிரமங்களும் உருவாகும். தொழில் புரிவோர்கள் உயர்வடைவர். பணியாளர்களுக்கு ஆதாயம் உண்டு. பெண்களுக்கு நண்பர்கள் சந்திப்பு உண்டு. மாணவர்களுக்கு பல்வேறு இடையூறுகள் உருவாகும். முதியோர்கள் மதிப்புடன் இருப்பர். உதவிடும் ராசிகள் மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சிகம் மற்றும் கும்பம். வணங்க வேண்டிய தெய்வம் யசோதா கிருஷ்ணன். மிதுன ராசி அன்பர்களே, குடும்ப நிர்வாகம் மற்றும் குடும்பத்தவர்கள் மூலம் மன நிம்மதி பாதிக்கும். புதிய திட்டங்களையோ தீர்வையோ பற்றி இன்று சிந்திக்காமல் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் சிதறாது பணிபுரிந்து நிம்மதி அடையலாம். இறைபலம் துணை நிற்கும். தொழில் புரிவோர்களுக்கு கடுமையான பணிகள் உருவாகும். அனைத்தும் ஆதாயம் தருபவை என்று எண்ணி சமயோசித புத்தியின் மூலம் செவ்வனே ஆற்றி விடலாம். பணியாளர்களுக்கு பிறருடைய பணிகளை ஆற்ற வேண்டி வரும். பெண்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். மாணவர்களுக்கு தூரதேச கல்வி, ஆராய்ச்சி கலந்த படிப்புகளில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு மகிழ்ச்சி பெருகும். உதவிடும் ராசிகள் மேஷம், ரிஷபம், சிம்மம், துலாம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஹரிஹர சுதன்.
கடகராசி அன்பர்களே, புது புது வேலைகள் அதிகரித்த வண்ணம் இருக்க திட்டமிட்டபடி இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே செய்து முடிப்பதில் சிரமம் ஏற்படும். சோம்பலை வெறுத்து கடின முயற்சியுடன் பணியாற்றி வெற்றி பெறலாம். தொழில் புரிவோர்களுக்கு அநேக பொறுப்புகள் உருவாகும். பணிபுரிவோர்களுக்கு புதிய பொறுப்புகள் தோன்றும். பெண்களுக்கு குடும்பத்தவர்கள் மூலம் நிம்மதி இழப்பர். மாணவர்கள் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு செலவுகளும் பயணங்களும் உண்டு. உதவிடும் ராசிகள் ரிஷபம், சிம்மம் மற்றும் துலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். சிம்மராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை இன்று தீட்டாமல் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை பழுதின்றி நிறைவேற்றி வெற்றி காணலாம். தொழில் புரிவோர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். பண வரவு மட்டும் தடைப்படும். பணிபுரிவோர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றம் பற்றிய செய்திகள் கெட்டும். பெண்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். மாணவர்கள் கடின முயற்சியுடன் போராடி வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் தலையீடுகளினால் நிம்மதி குறையும். உதவிடும் ராசிகள் தனுசு மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். கன்னிராசி அன்பர்களே, சுப மாற்றங்கள் சாதகமாக விரைவில் உருவாகும் என்ற நம்பிக்கையோடு இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதை ஒத்திவைத்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். யாருடைய உதவியும் எதிர்பார்க்க வேண்டாம். தொழில் புரிவோர்களுக்கு பல்வேறு பணிகள் சூழும். பணிபுரிவோர்களுக்கு பணிச்சுமை உண்டு. அன்றாட பணிகளை ஒத்திவைக்காமல் பணியாற்றி நிம்மதி காணலாம். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். மாணவர்கள் வேலைக்கான படிப்புகளில் கவனம் செலுத்தலாம். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் ஆதரவு கடம் நீட்டுவர். உதவிடும் ராசிகள் கடகம் மற்றும் மகரம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருமலை ஸ்ரீனிவாசன். துளாராசி அன்பர்களே, அன்றாட பணிகளை முடிப்பதே இன்று பெரும் சவாலாக இருக்கும். பொறுமையுடன் பணியாற்றி ஒருவாறு முடித்து வெற்றி காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் இன்று தவிர்ப்பது நலம். தொழில் புரிவோர்களுக்கு பல்வேறு பணிகள் சூழும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு பல்வேறு பொறுப்புகள் உண்டு. செலவினங்களும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு விவசாயத்துறை, சட்டத்துறை பயில்வோர்கள் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு இறை பக்தியுடன் நிம்மதி காண்பர். உதவிடும் ராசிகள் கடகம், மகரம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கோகுல கிருஷ்ணன். விருச்சிக ராசி அன்பர்களே, புதிய திட்டங்கள் எண்ணத்தில் பல ஓடினாலும் அவற்றை இன்று செயல்படுத்த ஆர்வம் காட்ட வேண்டாம். அன்றாட பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெற்று நிம்மதியும் பெறலாம். தொழில் புரிவோர்களுக்கு ஏற்றம் உண்டு. அரசாங்கத்தார் உத்தரவுக்கு கீழ்ப்படிதல் நலம் பயக்கும். பணிபுரிவோர்களுக்கு பணிச்சுமையும் வீண் அலைச்சலும் உருவாகும். பெண்களுக்கு நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. மாணவர்களுக்கு விவசாயம், சட்டத்துறை, கட்டிடக்கலை படிப்பு மேற்கொள்வோர்கள் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு சொத்து விஷயத்தில் நிம்மதி குறையும். உதவிடும் ராசிகள் கடகம் மற்றும் கன்னி. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர்.
தனுசு ராசி அன்பர்களே, உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் பல்வேறு பணிகள் உருவாகி அதனால் மனதில் நிம்மதி குறையும். புதிய மாற்றங்களை எதிர்கொள்ள மனதையும் உடலையும் தயார்படுத்திக் கொள்ளவும். இறை நம்பிக்கையும் அதன் மூலம் பெறும் ஆண்டவன் கருணையும் அரண்போல் பாதுகாத்திடும். தொழில் புரிவோர்களுக்கு இன்று சாதாரண நாளாக அமையும். பணிபுரிவோர்கள் புதிய பணிகளை ஏற்க வேண்டி வரும். மாணவர்களுக்கு தூரதேச கல்வி நிறுவனங்களிலிருந்து நற்செய்திகள் கிட்டும். முதியோர்களுக்கு புதிய திட்டங்கள் மனதில் உருவாகும். உதவிடும் ராசிகள் மகரம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். மகர ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளில் மட்டும் முழு கவனம் செலுத்தி அவற்றை செவ்வனே ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். புதிய திட்டங்களை இன்று செயல்படுத்துவதை தவிர்க்கலாம். தொழில் புரிவோர்களுக்கு சாதாரண நாளாக அமையும். பணிபுரிவோர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பொறுமையுடன் நிறைவேற்றி அமைதி காணலாம். விரும்பிய இடமாற்றம் உத்தரவுகளை இன்று பெறுவர். பெண்களுக்கு ஆற்றலும் திறமையும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் கலந்து கொள்ள திட்டமிடுவர். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் மூலம் ஆதரவு கிட்டும். உதவிடும் ராசிகள் கடகம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். கும்பராசி அன்பர்களே, நண்பர்கள் உதவியுடன் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்த இன்று ஒரு நாள் ஒத்திவைக்கலாம். தொழில் புரிவோர்களுக்கு நண்பர்களின் ஆலோசனை உறுதுணையாயிருக்கும். பணிபுரிவோர்களுக்கு வீண் பயணங்கள் உருவாகும். செலவினங்களும் அதிகரிக்கும். பெண்களுக்கு இறை பக்தியின் மூலம் நிம்மதி பெறலாம். மாணவர்களுக்கு கலைத்துறை, ஆடம்பரக்கலை போன்ற படிப்புகளில் ஆர்வம் காட்டுவர். முதியோர்களுக்கு பூர்வீக வீடுகளிலோ வழக்கமாக வசிக்கும் இடத்திலோ வாழ்ந்திட விரும்புவர். உதவிடும் ராசிகள் சிம்மம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர். மீனராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை ஒத்திவைத்து இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை மட்டும் செவ்வனே ஆற்றி வெற்றி கண்டு நிம்மதி காணலாம். அறிமுகமில்லாதவர்களிடம் தொழில், வாழ்க்கை பற்றி விவாதிக்க வேண்டாம். தொழில் புரிவோர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். லாபம் உண்டு. பணிபுரிவோர்களுக்கு புதிய பணிகள் அமையும். பாராட்டுக்களை பெறுவர். பெண்களுக்கு ஓய்வு தேவை. மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். உதவிடும் ராசிகள் ரிஷபம், சிம்மம் மற்றும் துலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யசோதா கிருஷ்ணர். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிட துளியில் முக்குண வேலை பற்றி அறிவோம்.
சாத்வீகம், ராஜசம், தாமசம் என மூன்று வேளைகள் உள்ளன. ஒவ்வொரு வேளையின் காலம் மூன்றே முக்கால் நாழிகை, அதாவது ஒன்றரை மணி நேரம். ஒரு நாழிகை இருபத்தி நான்கு நிமிடம் என்பது நாம் அறிந்ததே. சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பமாகும். பகல் எட்டு வேளை, இரவு எட்டு வேளை, மொத்தம் பதினாறு வேளைகள் ஒரு நாளுக்குள் அடங்கிவிடும். சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்ற வரிசையில் பயணிக்கும். ஞாயிறு, புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் முதல் வேளை தாமசமாகும். அதன்பின் சாத்வீகம், ராஜசம், தாமசம் எனத் தொடரும். திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் முதல் வேளை சாத்வீகமாகும். அதன்பின் ராஜசம், தாமசம், சாத்வீகம் எனத் தொடரும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ராஜசம் முதல் வேளையாகும். அதன்பின் தாமசம், சாத்வீகம், ராஜசம் எனத் தொடரும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண், பெண், பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பலன் அறிய அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பேயில் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran nine four eight six one zero five four seven three, astro Kumaran at Gmail dot com.